திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் அப்பர் பெருமான் திருவிருத்தமாக பாடிய நான்காம் திருமுறையில் உள்ள எண்பத்தி மூன்றாவது பதிக பாடல், ஒரு பாடல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த பாடல் நமக்கு எப்போ க எப்படி கிடைச்சிதுன்றதும் ஒன்று. ரெண்டாவது, அப்பர் பெருமானை அப்பரே என்று திருஞான சம்பந்தர் முதன் முதலாக அழைத்த இடமும் அந்த இடம்தான் அப்படிங்கிறதுனால சீர்காழின்றதுனால பார்க்கலாம். பல பதிகங்களை பாடி தில்லை சிற்றம்பலத்தானுக்கு திருத்தொண்டு செய்து கொண்டு வந்திருந்தார் அப்பர் பெருமான். தில்லையில் உழவார பணியும் செய்துக்கிட்டு வரும்போது ஒரு அடியவர் வந்து சீர்காழியிலேயே இறைவனது அருளால் ஞானப்பால் பெற்ற நாள் முதல் பதிகங்கள் பாடிய குழந்தை ஞானசம்பந்தருடைய பெருமையினை சொல்ல கேட்டார். அதை கேட்ட உடனே காழி பெருந்தையின் மலர் போன்ற திருவடிகளை வணங்க விரும்பி விரும்பி சீர்காழி சென்று அடைந்தார் திருவா திருநாவுக்கரசு பெருமான். சீர்காழி வருவதை அறிந்த திருஞான சம்பந்தர் தமது தொண்டர்களுடன் கூடி அவரை நகர் எல்லையில் வரவேற்றார். அப்போது ஞான சம்பந்தர் அப்பரே என்று அழைக்க திருநாவுக்கரசரும் அடியேன் என்று பதில் கொடுத்தார் என்று சேக்கிழார் பெரிய புராண பாடல் ஒன்றில் கூறுகின்றார். அது எப்படின்னா, தொழுது அணைவுற்ற ஆண்ட அரசு அன்பருக்கு தொண்டர் குழாத்திடையே சென்று பழுதில் பெருங்காதலுடன் அடிபணிய பணிந்தவர் தம் கரங்கள் பற்றி எழுதரிய மலர் கையால் எடுத்திறைஞ்சி விடையின் மேல் வருவார் தம்மை அழுது அழைத்து கொண்டவர் தாம் அப்பரே என அவரும் அடியேன் என்றார். அன்று முதல் திருநாவுக்கரசரை அனைவரும் அப்பர் பிரான் என்று அழைக்கலாயினர். இறைவன் அளித்த திருநாவுக்கரசு என்ற பெயரை விட அவரது அடியராகிய சம்பந்தர் அளித்த அப்பர் என்ற பெயர் மிகவும் பிரபலமாகியது. பெருமான் அடியாருள் அடக்கம் என்பதால் இவ்வாறு நடந்ததோ அல்லது இறைவனின் செல்ல குழந்தை வேதநெறி தழைத்தோங்க சைவத்துறை விளங்க அவதாரம் செய்த குழந்தை வைத்த பெயர் என்பதால் என்னவோ தெரில இவ்வாறு நடந்தது நம்மால் உணர்ந்து அறிய முடியாது. பின்னர் திருஞான சம்பந்தர் அப்பர் பிரானை சீர்காழி நகரில் உள்ள பெருங்கோயிலுக்கு அழைத்து சென்று உமது பெருமானை நீர் பாடுக அப்படின்னு கேட்டார். அப்போது அப்பர் பிரான் இரண்டு பதிகங்கள் அருளினார். பார்க்கொண்டு மூடி அப்படின்ற நான்காம் திருமுறையில் உள்ள எண்பத்தி ஓராவது பதிகம் மற்றும் படையார் மழு ஒன்று என தொடங்கும் இந்த பதிகம். இந்த பதிகத்தில் நமக்கு ஒரு பாடல் தான் கிடைத்துள்ளது. படையார் மழு ஒன்று பற்றிய கையன் பதிவினவில் கடையார் கொடி நெடு மாடங்கள் ஓங்கும் கழுமலமாம் மடைவாய் குறுகினம் பாலை விரிதோறும் வண்டினங்கள் பெடைவாய் மது உண்டு பேராதிருக்கும் பெரும்பதியே. சீர்காழி தலத்தினில் இரண்டாம் தலத்தில் உள்ள கைலாய சன்னதியில் இருக்கும் பெருமானின் கையில் மானும் மழுவும் இருக்காது. இந்த தன்மையை மானும் மழுவும் இன்றி இருந்த பிரான் என்று திருஞான சம்பந்தர் திருவீழிமிழலை தலத்து பதிகத்தின் பாடலில், அதாவது ஒன்றாம் திருமுறையில் நான்காவது பா பதிகத்தில் எட்டாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். எனவே பற்றிய என்ற இந்த குறிப்பிடும் சொல்லுக்கு பற்றவிருக்கும் என்று பொருள் கொள்வதே பொருத்தம் என்று சில ஆசிரியர்கள் வந்து விளக்கம் கூறியிருக்கிறார்கள்.
படையாக மழு ஆயுதத்தை ஒரு கையிலும் மான் கன்றினையும் மற்றொரு கையில் பின்னாளில் பற்றி கொண்ட பிரான் மானும் மழுவும் இன்றி காட்சி கொடுக்கும் தலம் யாது என்று வினவுவீராயின் அதற்கு விடை கழுமலம் என்று அழைக்கப்படும் சீர்காழி தலமே ஆகும். திருச்சிற்றம்பலம்.